நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஸ்வராஜ் டிராக்டர் ரொட்டவேட்டர் கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஸ்வராஜில் seven double four F E model வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று model. Steering power steering, brake oil brake, கிளச்சில் single clutch option வந்து வருங்க. ஓனர் இரண்டு ஓனர், ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி கூடவே ஏஇஎஸ் ரோட்டோவேட்டரும் கொடுத்துறாங்க. நாற்பத்தி இரண்டு கத்தி ரோட்டோவேட்டருங்க மற்றும் ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர் ரொட்டவேட்டர் கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.